பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஏழாவது மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதியின் மூலமாக சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் இந்த நாளில் நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்பட்டு பின்வாங்கி போன தேவனுடைய அன்பை விட்டு பிரிந்த ஒவ்வொரு குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் இயேசுவை விட்டு தூரம் போயிருப்பாங்க. அவர்கள் மீண்டும் மனம் திரும்பி ஆண்டவரிடம் வரும்படியாக ஜெபிப்போம். தேவன் அப்படிப்பட்ட மக்களை மறுபடியும் சந்திப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம்
எபிரெயருக்கு எழுதின நிருபம்.
பத்தாம் அதிகாரம் அதில் உள்ள முப்பத்தி ஐந்தாவது வசனம். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஆண்டவர் நமக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறார். இதிலே மேலே இருந்து நாம் வாசிப்போம் என்று சொன்னால், ஒரு பரிசுத்த தைரியம் நமக்கு வேண்டும். அந்த பரிசுத்த தைரியத்தை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி பார்க்கிறோம். அதுதான் பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியம். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல சில பிரச்சனைகளை பார்க்கும்போது, சில காரியத்தை சந்திக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே ஒரு சோர்வு வருகிறது, தைரியத்தை விட்டு விடுகிறோம். ஆகவே தான் இந்த அதிகாரத்துல எபிரியர் பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது வசனங்கள் வரை வாசித்தால் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள், நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாளிலே உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களிலே, அதாவது என்னன்னா ரட்சிக்கப்பட்ட நாளிலே. ரட்சிக்கப்பட்ட நாட்கள்ல எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சோதனை, எவ்வளவு உபத்திரவம், எவ்வளவு கண்ணீர் வந்தாலும் ஒன்றே ஒன்றை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம், பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், அதுக்காக தான் இத்தனை கஷ்டப்படுறோம்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ரட்சிப்பின் அனுபவம் நம்மை விட்டு மாறும் பொழுது பாடுகளை கண்ட உடனே சோர்ந்து போயிடுறோம். நம்முடைய வாழ்க்கையில எப்பவும் நாம் நினைவில் வைக்க வேண்டியது, இந்த உலக வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கை முடியவில்லை. இந்த உலக வாழ்க்கைக்கு அப்புறம் ஒரு மேன்மையான வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். அதற்காகத்தான் இவ்வளவு போராட்டம் பாடுகளை சகிக்கிறோம். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போய் படிக்க போவாங்க. ஸ்கூல் ஓப்பனிங் அன்னைக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல தான் எக்ஸாம் வைக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் தான் அடுத்த கிளாஸ்க்கு போக முடியும், அடுத்த தேர்வுக்கு போக முடியும், அடுத்த பாடத்தை படிக்க முடியும். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்கும்போது சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த பரிசுத்த தைரியத்தை விட்டு விடக்கூடாது. இதில் பார்க்குறோம், நிந்தனைகளை சகித்தோம், பாடுகளை சகித்தோம், உபத்திரவங்களை சகித்தோம், இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, பவுல் சொல்றாரு முப்பத்தி மூணாம் வசனத்துல, நிந்தனைகளாலும் உபத்திரவங்களினாலும் நீங்கள் வேடிக்கை ஆக்கப்பட்டதும் அல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளியும் ஆனீர்களே அப்படிங்கிறார். அதாவது சில நேரத்துல நம்ம வேடிக்கையான பொருளை போல இருப்போம். சில இல்லாத பொல்லாத காரியத்தை சொல்லுவாங்க, பலர் நம்புவாங்க. ஆனா அப்பெல்லாம் நம்ம பாடுகளை சகிச்சோம் பார்த்தீங்களா? நம்ம வாழ்க்கையில அதெல்லாம் எதை குறி குறிக்கிறதுன்னு சொன்னால் பரலோக ராஜ்யத்துக்கு இத்தனை பாடுகள். ஊழிய வாழ்க்கையில ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்களா? உங்க வாழ்க்கையில ஏன் தான் இப்படிப்பட்ட சோதனை வருதுன்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க பலனுக்கு ஏற்ற தைரியத்தை இந்த நாட்களிலே கொடுக்க விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, வருகிறவர் சீக்கிரத்தில் வரப்போகிறார். இந்த பாடுகளை சகிக்கிற மக்களை பார்க்கும்போது நமக்குள்ள அவர்களோடு ஒரு தைரிய வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு விருப்பம் நமக்கு வர வேண்டும். நம்ம என்னைக்குமே என்னன்னா நியாயம் தீர்க்கிறவர்களாக இருக்கக்கூடாது. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாதிருங்கள் என்று சொல்லி. வசனங்கள் இருபுறம் கருக்குள்ள பட்டயம். எனவே நம்முடைய வாழ்க்கையில சிலர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில. அவங்கள பார்த்த உடனே நமக்கு ஒரு மனதுருக்கத்தின் ஆவி வர வேண்டும், இரக்கத்தின் ஆவி வர வேண்டும். அதுக்கு மாறாக நாம் அவர்களை நியாயம் தீர்க்க ஆவி இருக்கக்கூடாது. இந்த கடைசி காலகட்டத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஒருவேளை சில நேரத்துல சிலர் பின்வாங்கி போயிட்டாங்கன்னா அவங்களை எப்படியாவது கிறிஸ்துவுக்கு நேராக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு வாஞ்ச விருப்பம், ஒரு தைரியத்தின் ஆவி, இரக்கத்தின் ஆவி நமக்கு காணப்பட வேண்டும். இப்படித்தான் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில இது ஒரு பலனாய் இருக்கிறது. இந்த மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடக்கூடாது. அந்த நாட்களிலே, அதாவது பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களிலே, ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே எல்லாத்தையும் சகிச்சிங்களே. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில அடுத்தடுத்த லெவல் வரும்போது சோர்ந்து போயிடக்கூடாது. நமக்கு இருக்கிற அந்த லெக்கை மறந்துடக்கூடாது. தற்காலிகமா தேவைகள் சந்திக்கப்படவில்லையே, என் சூழ்நிலை இன்னும் மாறவில்லையே, என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் கிடைக்கலன்னு சொல்லி நம்மளை நாமே மாற்றிவிடக்கூடாது. அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெரு பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறதே. நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப பொறுமை வேணும். கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரா அது நிறைவேற ரொம்ப பொறுமையா இருக்கணும், காத்து இருக்கணும். கர்த்தர் நிச்சயமாய் அவர் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த பலனை பலனத்து கர்த்தர் நிச்சயமா நமக்கு பலனு பலனுக்கேற்ற தைரியத்தை தரப்போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். எங்க வாழ்க்கையில எத்தனை நிந்தனைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை சோர்வுகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் வந்தாலும் எங்களுக்கு வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் பலனுக்கேத தைரியத்தை விட்டுவிடக்கூடாது ஆண்டவரே. குறிப்பாக ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கலாம், இன்னும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை என்று சொல்லி ஆண்டவரை கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரை கொடுத்தவர் உண்மையுள்ளவர். இவங்க இன்னும் தைரியமா இருந்து காத்திருந்து பொறுமையா இருந்து பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க வாழ்க்கையில அநேக வாசல்கள் திறக்கப்படட்டும், அநேக அனுக்கிரகங்கள் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்ற வேளை சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரை தொடர்ந்து பிரயாணப்படுகிறவர்களை பிரயாணம் ஆசீர்வாதமாயிருப்பதான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை ஏதாவது காரியத்தை கொடுத்து காலை மன்னா நேயர்கள் கலங்கி கொண்டிருந்தால் அந்த கலக்கத்தை கர்த்தர் மாற்றுவீரான் ஜெபிக்கிறேன். ஒரு மன ஆறுதல் நிம்மதி வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். பரலோக ராஜ்யத்துக்காகத்தானே இவ்வளவு கஷ்டங்களை சகிக்கிறேன்னு சொல்லி பொறுமையோடு இருக்க உதவி செய்யுங்க. இரட்சகர் இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.